நான் என்ன சொன்னேன்?
காலையில் நீங்கள் வந்து முதல்ல பாஜக பாமக கூட்டணிக்கு வராங்க, அடுத்தது பாஜக கூட்டணிக்கு வராங்க.
யார்கிட்ட சொன்னேன்? யார்கிட்ட சொல்லலையே.
நீங்கள் ஏதோ படிக்கட்டனை வச்சு சொன்னதுங்க அப்படின்னு சொல்லி
சும்மாப்பா என்னப்பா இப்படி இப்படி கிட்டுனீங்கன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் ஒரு பொழப்பா? என்ன நான் யார்கிட்ட சொன்னேன்? எந்த யார் அப்படி சொல்கிறாங்களா என்னன்னு
அப்படி சொல்கிறாங்க சார். நீங்கள் வந்து முதல்ல வந்து பாமக வரும், அதுக்கப்புறம் பாஜக வரும் கூட்டணிக்கு அப்படின்னு.
அப்படின்னு அவன் எடுத்தவன் அப்படி யார்கிட்ட சொன்னேன் நான்? என்ன இது கேவலமாக இருக்குது இப்படி ஒரு இது என்ன அசிங்கமாக இருக்குது? நான் யார்கிட்டையும் சொல்லலையே. உங்ககிட்டயா?
இல்லை இல்லை, என்கிட்டலாம் கிடையாது.
ஆனால் நீங்கள் காலையில் பாமக உறுப்பினர்கிட்ட பேசிட்டு வந்தீங்க மாதிரி சொன்னாங்கண்ணா.
ஐயோ, இது என்ன பாமக பாமக கூறோம் பேசிட்டு போகிறோம்.
பாமக உறுப்பினர் தான் சொல்லியிருந்தாங்கண்ணா.
அதில் பத்திரிகை நிருபர்களுக்கு என்ன
இல்லை, நாங்கள்லாம் கூட்டணி தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உறுப்பினர் பாமக உறுப்பினர் தான் சொன்னாங்கண்ணா.
சரி ஐயா, வர சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி அமையுமா?
தம்பி? இப்போ இதெல்லாம் பதில் எடப்பாடியார் சொல்லிட்டு கழக பொதுச் செயலாளர், அவ்வளோதான். நோ ரிப்ளை. இதெல்லாம் நான் இப்போ யாருக்கும் பேட்டி கொடுக்கல, நீங்கள் பாட்டு கூப்பிட்டுக்கிட்டீங்க.
சரி சார். மத்திய சார் மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக தலைமையில தான் கூட்டணி அமையும்னு சொல்லியிருக்காரு.
தெரியலப்பா, அது அவங்க கேட்கணும். என்னைய கேட்டீங்கன்னா
இல்லை, நீங்க அதிமுகவுடைய பொருளாளர், அதிமுக தான் தமிழ்நாட்டில் பெரிய கட்சி.
அடட பொருளாதார பொருளாதார விஷயத்தை பற்றி எதனா இருந்தால் கேளு, இதெல்லாம் நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன் தம்பி. அப்படியெல்லாம் இதெல்லாம் என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா எப்படி உங்களை நம்பி பேசுறது? ஏன் நாங்கள் பாட்டுக்கு ஏதாவது நான் எம்எல்ஏ
இல்லை, நாங்கள் சொல்லண்ணா, உறுப்பினர் தான் சொன்னாங்க. பாமக உறுப்பினர் தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான்
அவங்க சொல்லல, நீங்க வேற, அவங்க எல்லாம்
அப்போ அவர்கிட்ட கேளுங்க. இப்போ யார் சொன்னதுப்பா?
ஏதோ யூடியூப்லேயே அதுலேயே போட்டிருக்காங்க சார்.
அதான் என்னன்னு பாருங்க, இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி பேசுங்கப்பா. ஒரு ஆளை டேமேஜ் பண்ணுறது நல்லா இருக்கு. நம்ம அவன் பாட்டு இப்போ ஒரு பத்து பேர் எம்எல்ஏக்கள் வரோம், பேசிட்டு போகிறோம். அவங்களாம் நீங்களே ஒரு யூடியூப்பில் எடுத்து போட்டுக்கிட்டா உங்களுக்கு பரபரப்பு, அதுக்கு நாங்களாம் பொறுப்பு. நான் எந்த நிருபரையும் பார்க்கல, நான் யார்ட்டையும் எதை பற்றியும் சொல்லலை.
ஓகே, கூட்டணி கூட்டணி தொடர்பாக நீங்கள் எந்த கருத்தையும் தெரிவிக்கல.
இதை ஒரு பதிலாக வச்சுக்கோங்க. நான் பேசவே இல்லையே, உண்மையிலே பேசலையேப்பா. நான் என்ன நடிக்கணுமா?
ம்,
அப்படி இருந்தால் உங்களுக்கு எடுத்திருப்பீங்கள, எடுத்திருக்கீங்களா
கண்டிப்பாக. இல்லை, அந்த மாதிரி
தம்பி? ஒன்றும் இல்லைப்பா, எங்களை போட்டு கொள்றீங்க.
சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக சார்பில் வலுவான கூட்டணி அமையுமா?
எது நான் எல்சியில தள்ளாதான்.
எப்பா நான் தான் சொல்கிறேன் கேட்டுக்க. நான் இப்போ எந்த பேட்டியும் கொடுக்கல, நீ எந்த பதிலும் என்னை கேட்கல இல்லைன்னு வச்சுக்க.
ம்,
நீ என்னைய போட்டு சொல்கிறதா தான் சொல்லுவேன் தம்பி.
சரிங்க, நன்றி.
நான் என்ன பயப்படுவேனா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் பேச மாட்டேனா? எப்படி இதெல்லாம் நான் பேசக்கூடிய விஷயம் இல்லை, பொதுச் செயலாளர் தான் பேசணும். நீ பார்த்து நான் காலையில் அப்படி எதுவும் சொல்லலை தம்பி.
சரிங்க சரிங்க சரிங்க.
அது கொஞ்சம் அந்த டிவி யூடியூப்புக்கார் எந்த டியூப்பில் வந்திருக்கு,
தெரியல, எதில் பார்த்தோன்னு தெரியலைங்க, அதில் பார்த்தோன்னா எனக்கு சொல்லுங்க.
எதில் வந்திருக்கு தம்பி? என்னப்பா இப்படி பயப்படுறீங்க? எதில் எதுலப்பா
ஐயா இல்ல, நீங்க மேட்டூர் எம்எல்ஏ கிட்ட நாங்க கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்னு ஒரு வார்த்தை பதிவாயிருக்கு ஆடியோல, அதை தான் கேக்குறாங்க.
தெரியல தம்பி. யார்கிட்ட நான் யார்கிட்ட சொல்லலையே,
அது அவருமே நாங்க கூட்டணியில தான் இருக்கோம்னு சதாசிவமும் சொல்லியிருக்காரு.
தெரியல. அவர்கிட்ட கேளுங்க தம்பி, என்னைய போட்டு இழுக்கிறீங்க. இதுல இது இல்லை, நான் யார்கிட்ட பேசல.
சார் தள்ளாதீங்க, பின்னாடி தள்ளி நீ எடுங்க. பின்னாடி இருந்து எடுங்க, பின்னாடி இருந்து எடுங்க, தள்ளாதீங்க.
காலையில காரை விட்டு இறங்கி வரோம், பேசிட்டு போகிறோம். அவர் எதனா சொல்லியிருந்தா அவர்கிட்ட கேளுங்க, என்னையே சொல்றீங்க.
சரி சரிங்க
இல்லை, நான் அப்படி சொல்லவே இல்லை தம்பி. நான் என்ன இருக்கேன், நான் அப்படிலாம் போய் பேசுறதுக்கு?
சரிங்க.
இது கூட்டணியை பற்றி முடிவு பண்ண வேண்டியது பொதுச் செயலாளர் எடப்பாடியார். அவர் சொல்கிறது தான் இறுதியானது, முடிவானது எல்லாம் சொல்லிக்கிட்டு வரோம்.
ஐயா இந்த பக்கம் ஐயா கேமரா ஐயா
இப்போ அதான் பதில்.
ஐயா கேமரா ஐயா கேமரா பார்த்து சொல்லுங்க
இந்தியாவின் இரும்பு மனிதர்னு ஆர் பி உதயகுமார் வந்து அமித்ஷா அவர்களை சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
தெரியல எனக்கு, அவர் சொன்னதும் தெரியாது.
ஐயா கேமரா பார்த்து சொல்லுங்க.
பேச எப்போ சொன்னார்
இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ ஒன்று கொடுத்திருக்காரு, பேசி வீடியோ.
காலையில காலையில சொல்லிருக்காரு.
ஐயா ஐயா கேமரா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
தெரியல, அவரை கேளுங்க, அவரை கேளுங்க தம்பி. தெரியல தம்பி, நான்.